என் செல்ல குழந்தையே, உனக்கான அவசர பதிவாக இன்று இந்த வராகி என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொடச் சொல்லியும் அதிலிருந்து உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகி உனக்கு நல்லது நடக்கும் என்றும் உன் அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பேரதிர்ஷ்ட நாளில் உன்னை தேடி வருகின்ற அதிர்ஷ்டத்தை எக்காரணம் கொண்டும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. உன் தாயானவள் என் மீது நம்பிக்கை வைத்து நீ என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்டதற்கு உனக்கு இன்று இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த விடியல் உனக்கானது என்று நீ நினைத்து கொண்டு அந்த நாளை உன்னுடைய பொழுதாக நினைத்து நீ தொடர வேண்டும் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதுபோலத்தான் இன்றும் இந்த விடியலை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். உன் தாயானவள் என்றும் உன்னோடுதான் இருக்கிறாள் என்கின்ற நம்பிக்கையோடு எந்த நொடி பொழுதிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷங்கள் வரும் என்பதனை நீ நம்பு. எப்பொழுதுமே நமக்கு சந்தோஷம் வராதோ என்று நினைப்பதை விட அது எப்பொழுது வந்தாலும் பரவாயில்லை, நாம் அதனை நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டும் என்பதனை மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். வேறெதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரிதாக தேவைப்பட போவது கிடையாது. உன் தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொடச் சொல்வதற்கு முன்பாக அம்மா ஒரு விஷயத்தை எண்ணி இருந்தேன். என்ன தெரியுமா? அம்மாவினுடைய நெற்றி குங்குமத்தை தொட வேண்டும் என்றால் முதலில் அந்த குழந்தைகளுக்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும். அந்த தகுதிகள் எல்லாம் என்னவென்று நான் உனக்கு சொல்வதற்கு முன்பாக உனக்கு அத்தனை தகுதிகளும் இருக்கிறது என்பதனையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். ஏனென்றால் அதனால் தானே என் நெற்றி குங்குமத்தை நீ தொட்டு விட்டாய். இல்லை என்றால் உன்னாலுமே அது முடியாத காரியமாக மாறியிருந்தால் உன்னை நிச்சயமாக என்னை தொடுவதற்குரிய தகுதிகள் இல்லை என்றுதானே அர்த்தம். அப்படி என்ன தகுதி? பணம் வேண்டுமா? பொன் வேண்டுமா? பொருள் வேண்டுமா உன்னிடத்தில்? என் குழந்தையை, எதுவும் வேண்டாம். இந்த தாயானவளின் மீது உனக்கு நம்பிக்கை வேண்டும். இந்த தாயானவள் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்கின்ற எண்ணம் வேண்டும். உண்மையான மனது இருக்க வேண்டும். எதையுமே பொறுமையாக எதிர்கொள்ள வேண்டும். யார் மனதையும் காயப்படுத்தாதவராக இருக்க வேண்டும். யாருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற கஷ்டங்களுக்கு ஒரு பொழுதும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது.
இப்படி இதுபோன்று ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு வரும்பொழுது மட்டும்தான் உன்னால் என்னை தொட முடியும். அப்படியானால் தகுதிகள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயல்லவா? உனக்கிருக்கின்ற தகுதிகள் எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டாயல்லவா? இந்த தகுதிகளோடு என்றும் நீ தொடர்ந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். என்றும் தொடர்ச்சியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக முக்கியமான நன்மைகளை எல்லாம் பெற்று கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றி என்று இதை எல்லாவற்றையுமே நீ மனமகிழ்ச்சியோடு என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. உன் அம்மா நான் நினைத்தால் உன்னிடம் பேசாமல் போய்விடலாம். நான் நினைத்தால் உன்னை கண்டு கொள்ளாமல் சென்று விடலாம். ஆனால் அதை செய்யாமல் நான் உன்னை கண்டு கொள்வதற்கு என்ன காரணம் என்று ஒரு முறையாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? என் பிள்ளையை, இந்த தாயானவள் ஒருவரை தேடி வருகின்றாள் என்றால் நிச்சயமாக அவர்கள் எனக்கு பிடித்த குழந்தையாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கின்றது. ஒவ்வொருவரினுடைய செயல்களும் எப்பொழுதுமே சற்று வித்தியாசமானதாகத்தான் இருக்கின்றது. என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே இந்த வாழ்க்கையில் இதை நினைத்து வருத்தப்படாமல் இதிலிருந்து நமக்கு என்ன நன்மை இருக்கிறது என்பதனை நீ தேடத் தொடங்குவாயானால் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை வெற்றிகளையும் நிச்சயமாக என் கண் முன்னாலேயே நீ பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கின்ற அத்தனை உறவுகளையும் நாம் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு விஷயங்களையும் சரியாக பகிர்ந்து கொள்ள முடியாது தவித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தேவையில்லாத பிரச்சனைகளும் துன்பங்களும் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும். இது போன்ற நேரங்களில் உன் வாழ்க்கையில் நீ உடன் யாரும் இல்லாமல் இருக்கின்ற தருணங்களை பயன்படுத்தி வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க பல முயற்சிகளை செய்வார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோன்று இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் சரி, எந்த விஷயத்தை நினைத்து வருத்தப்பட்டாலும் சரி, அதிலிருந்து உனக்கு என்ன தேவையோ அதனை நான் நிச்சயமாக எடுத்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் கட்டாயம் இது இப்பொழுது நிரந்தரம் என்பது போன்ற ஒரு எண்ணம் தோன்றிவிட்டது என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக செய்ய தொடங்கிவிட வேண்டும்.
எந்த நிலையிலும் நீ எந்த விஷயங்களையும் விட்டு விலகிவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான நேரங்களில் பலவிதமான மனிதர்களை அடையாளம் காண்பித்து கொடுத்ததல்லவா? இந்த அடையாளத்தோடு எப்பொழுதுமே என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையை எதிர்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு தருவதும் நான் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையை சரி செய்து கொடுப்பதுமாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கலாம். நான் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுக்கும் வரை நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்கின்ற ஒரு பொருளாகவே மாறிவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்னென்ன விஷயங்களை செய்திருக்கிறேன், எத்தனை பெரிய சோதனைகளை எல்லாம் கடந்து உன்னை வாழ வைத்திருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுத்து விட்டதே என்று நினைத்து வருத்தப்படாதே. மிக விரைவாகவே இதிலிருந்து உனக்கான தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தால் முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தால் உன்னால் நடக்காத விஷயம் என்று எதுவும் இல்லை. அதனால் இன்று விடிந்திருக்கின்ற இந்த விடியலில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் எக்காரணம் கொண்டும் மறுக்காமல் நீ என்ன வேண்டுமோ அதை செய்து கொண்டே இரு. உனக்கு முடிந்த வரையிலும் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதனை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காக எந்த இடத்தில் நாம் யாரை விட்டு கொடுக்கிறோம் என்பதனை ஒரு நொடிக்கு பல நொடி சிந்தித்துவிட்டு எப்பொழுதுமே அதன் பிறகுதான் நீ எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்க வேண்டும். நீ எதிர்க்க துணிந்தது யாரை என்றும் நீ யாரை வாழ்க்கையில் இருந்து ஒதுக்குகிறாய் என்பதிலும் எப்பொழுதுமே உனக்கு தெளிவு இருக்க வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல உறவுகள் கிடைப்பதே மிகவும் கடினமான விஷயமாக மாறியிருக்கும் பொழுது நம்மோடு யார் வருகிறார்கள், யார் நம்மை விட்டு செல்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தால் எல்லாம் முடிந்துவிடும். நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுத்துவிடும். ஆனால் இது போன்ற விஷயங்களில் எல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உன்னோடு சேர்ந்து உனக்கான பல உண்மைகளை ஒப்படைத்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நீ என்னவெல்லாம் பெற வேண்டுமோ அதை மட்டும் பெற்றுக்கொண்டு மற்ற விஷயங்களை எல்லாம் நீ அப்படியே விட்டுவிடு. எதையுமே தூக்கி சுமக்காதே. பாரத்தை போல எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தூக்கி எறிந்து விடாதே.
உனக்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே வெளியே வந்து எட்டி பார்க்கும். அதாவது உனக்குள் அதிக தைரியம் இருக்கிறது என்று நீ நம்பினாலுமே அது உன்னிடத்திலிருந்து வெளிப்படுவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்கள் வேண்டும் என்றாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக எச்சரிக்கை செய்திட எப்பொழுதுமே தயாராகத்தான் இருக்கிறாய் என்பது உன் அம்மா எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். என் பிள்ளையே, நீ ஆரம்பத்தில் பட்ட ஒவ்வொரு வேதனைக்கும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆறுதல்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் என்றும் என்றென்றும் உன்னுடைய மனதிற்குள் நிலை பெற்று நின்றிருக்க வேண்டும். நான் இப்பொழுது அல்ல, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தனக்கு கொடுத்திருக்கின்ற சந்தோஷமாக நினைத்து எல்லா விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் உன்னை காயப்படுத்தினார்களோ, எந்த இடத்தில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்களோ அந்த இடத்தில் தலை நிமிர்ந்து நீ வாழ வைக்க வேண்டும். அந்த இடத்தில் தலைமை எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் சரியாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒரு தலைமை பொறுப்பு ஒருவருக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அவர் தனக்கு கீழ் உள்ளவர்களை சரிசமமாகவும் நல்லபடியாகவும் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அப்பேற்பட்ட விஷயங்கள் அல்ல. இங்கிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை சாதாரணமான விஷயங்கள் அல்ல. இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ உன்னுடையதாக மாற்றுவது என்பது சற்று கடினமான செயல். அதனால் எதையுமே நீயாக உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக எல்லா விஷயங்களையும் மாற்றிக்கொண்டு எப்பொழுதும் போல நீ நல்ல பிள்ளையாக இருந்து கொண்டிருந்தாலே போதும். இந்த வராகி நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் ஒட்டுமொத்த மன நிறைவையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடிப்பொழுது உனக்கு என்ன கொடுக்கின்றது, ஏது கொடுக்கின்றது என்பதனை சிந்தித்து பார்ப்பதற்கு பதிலாக இந்த நிலையிலாவது உன் வாழ்க்கை இப்படியெல்லாம் உனக்கு பல உத்திரவாதங்களை கொடுத்து உனக்கான பல நல்ல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற்ற நான் தயாராகி விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எண்ணற்ற விஷயங்கள் நீ எப்பொழுதுமே சந்திக்கிறாய். எண்ணற்ற திருப்பங்களை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ என்னோடு சேர்ந்து சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் இருக்கப் போவது கிடையாது. இந்த வராகி நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் என்னவென்று நீ உணரத் தொடங்கு. கஷ்டம் அதிகமாக வருகின்றதா? வாழ்க்கையில் நடந்த பல நல்ல விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டே இரு. வேதனைகள் அதிகமாக வருகின்றதா? இந்த வாழ்க்கையில் உனக்கென்று எந்த விஷயங்கள் எல்லாம் பிடிக்கவில்லை என்று நினைத்தாயோ, இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு பிடித்திருக்கிறது என்று நினைத்தாயோ, அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரிப்பட்டு வருமா என்று சிந்தித்துத்தான் ஒரு முடிவுக்குள் வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கான வெற்றி செய்தியினை இந்த தாயானவள் என் மூலமாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது உனக்கு எப்பொழுது புரிதலில் இருக்கின்றதோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்தமான மகிழ்ச்சியும் உன் கண் முன்னால் தெரிந்துவிடும். இத்தனை காலமும் நீ ஏனோ தானோவென்று வாழ்ந்து விட்டாய். அதை கேட்பதற்கு யாரும் இல்லை, உனக்கு அறிவுரை வழங்கவும் யாரும் இல்லை. ஆனால் இப்பொழுது இதையெல்லாம் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றது. எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி நாம் ஆசைப்பட்டதும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்க நினைப்பதும் என்று இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக எதிர்கொண்டு வாழத் தொடங்கி இருப்பாயானால் என்றோ இந்த வாழ்க்கையை நீ ஒரு கை பார்த்திருப்பாய். இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக உன் வசமாக மாற்றியிருப்பாய். என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்தாலும் அதை நாம் எப்பொழுதுமே நம்முடைய கண்களால் மட்டுமே பார்த்துவிட்டு அதனை நம்பிவிடக்கூடாது. சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் என்றும் உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்ற போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து அதனை உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன் என்பதனை இன்று மிகப்பெரிய வாக்குறுதியாக உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.